Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒன் பாட் rasam sadham எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த rasam sadham பார்த்திங்கன்னா குக்கரில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப அருமையாக செய்யலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. டிப்ஸோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வாங்க இந்த rasam sadham எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த rasam sadham எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ rasam sadham செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரிசியும் பருப்பும் ஃபஸ்ட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இது நார்மலாக நம்ம சமைக்கக்கூடிய அரிசி வீட்டில். அது இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை அரிசிலையும் செய்யலாம். அந்த அரிசியில் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் அரிசியோட அளவு. ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு சாதம் நல்லா குழஞ்சி வெந்து வரும். rasam sadham பொறுத்த வரைக்கும் நமக்கு குலைவாக சாப்பிடும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஊற வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இது ஊறட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். நான் இன்றைக்கி சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு. நான் எடுத்திருக்க அரிசியோட அளவுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டானது. அதே அளவு பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த புளியும் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு உளுந்து பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துருக்கேன். ரசப்பொடி இல்லைன்னா இந்த இடத்துல நீங்கள் சாம்பார் பவுட்ரு இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இது போல் ரெண்டு செகண்டுக்கு கலந்து விட்டுக்குங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் உள்ளது எடுத்திருக்கேன். கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும் குழஞ்சி. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புளி ஊற வச்சுருந்ததை கரைச்சி எடுத்திருக்கோம் ஒரு டம்ளர் அளவுக்கு. அது கூடவே அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஆறு டம்ளர் நமக்கு தண்ணி கணக்கு வரும். புளி தண்ணியும் சேர்த்து அளந்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. நீங்கள் நல்லா கலந்து விட்டு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். அரிசி எடுத்த டம்ளரால் தண்ணி அளந்து எடுத்துக்குங்க. ஆறு டம்ளர் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் புளி தண்ணியோட. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அரிசியை நல்லா வடிகட்டிட்டு அரிசி பருப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த அளவு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சாதம் நல்லா குழஞ்சி வெந்து வந்து சாதம் நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் விசில் போட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதம் நமக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ சாதம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ப்ரெஷர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாதம் பாருங்கள், நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு தண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். சாதத்தை லைட்டாக மட்டும் நம்ம மசிச்சு விட்டோம்னா போதும். rasam sadham குழைவாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். லைட்டாக மசிச்சு விட்டுக்குங்க. மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டு இது போல் கொடுக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். rasam sadham இந்த பக்குவத்துக்கு இருக்கும்போது சாப்பிட கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே தளர்வாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நல்லா சூடான தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட் எதுவும் மாறாது, டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு தளர்வாக வேணால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன மெஷர்மெண்ட்டை பயன்படுத்தி அதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக வரும் rasam sadham. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.